அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், கள்ளக்காதலில் ஈடுபடக்கூடிய ஆண் அல்லது பெண்ணினை அவர்களுக்கு தெரியாமலேயே மிக எளிதாக பிரிப்பது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். கள்ளக்காதலில் ஈடுபடக்கூடிய ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலும் அவர்கள் தெரியாமல் செய்வதாக நினைப்பது உங்களுக்கு தெரிந்துவிட்டால், உங்களுக்கு தெரிந்ததை நீங்கள் காட்டிக்கொள்ளாமல் அவர்களை மிக எளிதாக பிரிப்பதற்கு இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தலாம். இதை செய்யக்கூடிய நபர் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் கண்டிப்பாக சனிக்கிழமைகளில் மட்டுமே இதை பிரயோகம் செய்ய வேண்டும். இதை செய்யக்கூடிய நாள் சனிக்கிழமை என்பதனால் அதிகாலையில் குளித்து முடித்துவிட்டு வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்த பிறகு உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலமரத்திற்கு சென்று ஆலமரத்தினுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய கிளையிலிருந்து வரக்கூடிய விழுதிலிருந்து 11 இளம் விழுதுகளை நகம்படாமல் பறித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அதே ஆலமரத்திலிருந்து ஆலம் இலைகள் 11 இலை பறிக்க வேண்டும். ஆலம் இலை இருக்கக்கூடிய மரத்தில் பழம் இருந்தால் மிகவும் நல்லது. பழம் இருந்தால் அதிலிருந்து ஒரு 11 பழம் பறித்து கொண்டு நீங்கள் எடுத்த இந்த 3 பொருட்களையும் வீட்டிற்கு எடுத்து வந்து மஞ்சள் கலந்த சுத்தமான தண்ணீரால் கழுவி எடுத்து அதில் உள்ள ஈரம் போகும் வரை உலரவிட வேண்டும். அவ்வாறு உலர்ந்த பிறகு நீங்கள் பறித்து எடுத்து வந்துள்ள ஆலம்பழத்தின் மீது யார் யாரை விட்டு பிரிய வேண்டுமோ அந்த நபரினுடைய பெயர், அதாவது ஒரு ஆணுக்கு பெண்ணுடன் கள்ளத்தொடர்பு இருந்தால் பெண்ணிடமிருந்து பிரிய வேண்டிய நபரினுடைய பெயரை மட்டும் பழத்தில் எழுதி, எழுதக்கூடியது கருப்பு நிற பேனாவினால் எழுதப்பட வேண்டும். அவ்வாறு எழுதிய பிறகு அந்த ஆலம்பழத்தினை ஆலமரத்திலிருந்து பறித்து எடுத்து வரப்பட்ட இலையில் வைத்து அதன் பிறகு ஆண் பெண்ணிடமிருந்து பிரிய வேண்டுமென்றால் ஆணினுடைய பெயரை பழத்தில் எழுதியிருப்போம். இப்பொழுது இலையில் பெண்ணின் பெயரை எழுத வேண்டும். அவ்வாறு பெண்ணின் பெயரை எழுதி முடித்த பிறகு நீங்கள் எடுத்து வந்த இளம் ஆலம் விழுதை கொண்டு ஆலம் இலையில் வைத்திருக்கக்கூடிய ஆலம் பழத்துடன் சேர்த்து அந்த இலையை விழுதினால் கட்டி தனியே வைத்து விட வேண்டும். இதே போல 11 இலைகளிலும் பழத்தை வைத்து அந்த இளம் விழுதுகளை கொண்டு கட்டிவிட வேண்டும். இவ்வாறு கட்டிய இந்த சிறிய மூட்டை போன்ற அமைப்பினை தினமும் காலை 10 மணியிலிருந்து உச்சி வெயில் என்று அழைக்கப்படக்கூடிய 12 மணி வரைக்கும் சூரிய வெயிலில் வைத்து தொடர்ந்து 11 நாட்கள் காய வைக்க வேண்டும். இவை நன்றாக காய்ந்த பிறகு ஒரு புதிய மண் சட்டியில் காய வைத்திருக்கக்கூடிய 11 மூட்டைகளையும் உள்ளே வைத்து அதன் மேல் லேசாக வேப்பெண்ணெய் ஊற்றி பிரிய வேண்டிய நபரின் பெயரை சொல்லி இன்னார் இன்னாரிடமிருந்து பிரிய வேண்டும், இவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய கள்ளத்தொடர்பு நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த சட்டியில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் கற்பூரம் கொண்டு எரிய வைத்து நன்றாக கருகிய பிறகு அதில் சேர்ந்துள்ள சாம்பலை வேப்பெண்ணெய் கொண்டு நன்றாக கலந்து மைபோல் மாற்றி கள்ளத்தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்களினுடைய வீட்டு பகுதியில் செல்ல முடிந்தால் அங்கு சென்று இந்த மையை லேசாக தடவிவிட்டு வந்துவிட வேண்டும். இதை செய்தால் போதும், மிக சீக்கிரமாகவே இருவரும் கடுமையான சண்டை போட்டுக்கொண்டு பிரிந்து விடுவார்கள். நாங்கள் அந்த கள்ளத்தொடர்பில் இருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண்ணினுடைய வீட்டிற்கு செல்ல முடியாது, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் கேட்டால், இதே சாம்பலில் எடுக்கப்பட்ட மையினை மயானத்தில் உள்ள கள்ளிச்செடியின் வடகிழக்கு பகுதியில் பிரிய வேண்டிய நபரினுடைய பெயரை இதே மையினால் எழுதிவிட்டு அந்த கள்ளிச்செடிக்கு ஒரு கற்பூரத்தை பற்ற வைத்து காட்டிவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிட்டால் போதும், கள்ளத்தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்கள் வெகு சீக்கிரமாக சண்டையிட்டு பிரிந்து விடுவார்கள். இது கள்ளத்தொடர்பில் இருக்கக்கூடியவர்களை பிரிக்கக்கூடிய முறை.
ஒற்றுமையாக இருக்கக்கூடிய கணவன் மனைவியை பிரிப்பதற்கு யாரும் இதை முயற்சி செய்து பார்க்க வேண்டாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது சம்பந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது உதவி தேவைப்பட்டால், கள்ளத்தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்களை பிரிப்பதற்கான உதவிகள் தேவைப்பட்டால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.